அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். இப்பொழுது டிகிரி பார்ப்பது எப்படி என்று ஒரு சிலர் கேட்பார்கள். டிகிரி பார்ப்பது என்பது எப்படி என்று இப்பொழுது சொல்லித் தருகிறேன். இந்த ஜாதகத்தை பாருங்கள். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் சூரியனை பார்க்கும் என்று பலன் எடுப்போம். ஆனால் குரு சூரியனை பார்க்காது, சனிதான் சூரியனை பார்க்கும். சனிக்குத்தான் எட்டாம் பார்வை கிடையாது என்று சொல்லுவோம். ஆனால் அது எப்படி என்றால், சனி இங்கு 25 டிகிரியில் இருந்தால் நேர் ஏழாம் பார்வையாக இங்கு 25வது டிகிரியில் தான் அதன் ஒளி விழும். இந்த பக்கம், அதாவது சனிக்கு எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, 30 டிகிரி, இந்த பக்கம் 15 டிகிரியும் இந்த பக்கம் 15 டிகிரியும் ஒளி வீச்சனம் என்று சொல்வார்கள். அதன் மையப்புள்ளியிலிருந்து இந்த பக்கம் 15 டிகிரி, அந்த பக்கம் 15 டிகிரி ஒளி வீச்சு விழுகும். சனி இங்கு 25 டிகிரியில் இருந்தால் நேர் ஏழாம் பார்வையாக இங்கு 25வது டிகிரியில் விழும். இந்த கோட்டை தொடுவதற்கு ஒரு 5 டிகிரி, இந்த பக்கம் ஒரு 10 டிகிரி. அப்போ இங்கு 10 டிகிரி வரை சனியின் ஒளி விழும். இந்த பக்கம் 10 டிகிரியில் இருந்து இது எப்படி என்றால் 25வது டிகிரியில் இங்கே விழுந்து இந்த பக்கம் 15 டிகிரி போகும். மொத்தம் 30 டிகிரியில் ஏற்கனவே 5 டிகிரி கழித்து கொண்டு இன்னும் ஒரு 10 டிகிரி கழிக்க வேண்டும். அதாவது 25க்கு 25 கணக்கு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் 15 டிகிரி போங்க, 10 டிகிரி வரும். இங்கே 10லேருந்து இந்த பக்கம் 10 வரைக்கும் சனியின் ஒளி வீச்சு இருக்கும். அப்பொழுது குரு பார்வை விழாது, சனியின் பார்வை தான் விழும். இதை வைத்து சொல்லி சனியும் சுக்கிரனையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது சனி சுக்கிரனை பார்க்கிறது. சுக்கிரன் ஏற்கனவே நீசமாகிவிட்டது. சனி பார்த்து சுக்கிரன் முழுமையாக வலிமை இழந்து விட்டது என்று பலன் எடுக்கக்கூடாது. இங்கே சுக்கிரனை குரு பார்க்கும், சனி சுக்கிரனை பார்க்காது. எப்படி என்றால், குரு இங்கு 25வது டிகிரியில் அமர்ந்திருக்கிறார். 1 2 3 4 5 குருவின் 25வது டிகிரி மைய ஒளி இந்த கடைசியில் விழும். இந்த பக்கம் ஒரு 5 டிகிரி, இந்த பக்கம் ஒரு 10 டிகிரி. கன்னியில் 10 டிகிரி வரைக்கும் குருவின் ஒளி விழும். சுக்கிரன் அமர்ந்திருப்பது 5வது டிகிரியில். குருவின் பார்வை சுக்கிரனுக்கு விழும். சனியின்